நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி இருபத்தி ஆறாவது பகுதியாக சென்னைக்கு ரொம்ப பக்கத்துலேயே, சென்னையிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தை போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சது. அந்த கோவில் பார்த்த தரிசனம் பார்த்தபடியாக அந்த கோவிலை பற்றின விவரத்தை நான் உங்களுக்கு போடுறேன். இங்கே சென்னையில் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய குரோம்பேட், இப்போ வந்து டி நகர் மயிலாப்பூரை விட குரோம்பேட்டுங்கிறது அவ்வளோ தூரத்துக்கு நிறையா கடைகள்லாம் வந்து துணிக்கடை, நகைக்கடை அப்படி டி நகருக்கு சமமாக வந்துடுது. அந்த மாதிரி பிஸியாக இருக்கக்கூடிய இடத்துல போய் இப்படி ஒரு அமைதியாக இயற்கை சூழலில் மலைக்கு மேலே ஒரு இடம் இருக்குங்கிறதே தெரியாமல் இருந்தது. இந்த இடத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் வந்து சித்தர்களை பற்றி படிச்சுட்டு இருந்தேன். அப்போது சித்தர்கள் வாழும் மலை அப்படின்னு படிக்கும்போது சென்னையிலேயே சித்தர்கள் வாழும் மலைன்னு சொல்லி போட்டிருந்தது. என்னடா அது சென்னையிலேயே இருக்குன்னாக்கா கண்டிப்பாக போய் பார்க்கணும் நினச்சின்னு தான் போனது. இந்த இடத்துல வந்து இன்றைக்கும் சித்தர்கள் அரூபமாக வந்து சூஷ்ம ரூபத்தில் வந்து சுவாமியை வணங்கிட்டு போயின்னு இருக்கா அப்படின்னு சொல்லி. ஒரு சின்ன மலை தான் இது, ஒரு நூறு படிக்குள்ளே தான் இருக்கும். ஈஸியாக ஏறலாம். கரடு முரடாக படி இருக்கே ஒழிய, ஆனால் ஏறி போகலாம். அந்த பக்கத்துலேருந்து வாகனத்துலேயும் வர்றதுக்கு வசதி இருக்குங்கிறது மேலே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிட்டோம். ஆனால் படி ஏறும்போதும் ஒரு சுகம்தான். ஏன்னா சுற்றி வர இயற்கை செடிகள், இயற்கையோ காற்று, அதோடு சேர்த்து அந்த மூலிகையோட வாசம். இந்த மாதிரி மூலிகையோட வாசம் வந்து திருப்பதி மலையில் நடந்து போகும்போது கிடச்சிருக்கு. அந்த ஒரு இதோட புறப்பட்டு போனோம். இந்த இடம் வந்து மிலிட்ரி கண்டோன்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத வந்துட்டு தெரிஞ்சிக்க முடிஞ்சது. ஏன்னா யூனிஃபார்ம் போட்டுண்ட மிலிட்ரி ஆட்கள் அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்தோட பேர் வந்து, சுவாமி பேர் வந்து அத்ரீஸ்வரர் அனுசுயாம்பாள். அப்போ அனுசுயாம்பாள் சமேத அத்ரீஸ்வரர். அத்திரி முனிவருங்கிறவர் வழிபட்ட ஈஸ்வரன்கிறதுனால அத்ரீஸ்வரர். சரி, இந்த அத்திரி முனிவரை பற்றி தமிழ்நாட்டில் பெருசாக தெரிஞ்சவா கொஞ்சம் கிடையாது. ஆனால் இதுவே வந்து தெலுங்கானாவில், கர்நாடகாலெல்லாம் அத்திரி முனிவராக அனுசுயாதேவியால் உண்டாக்கப்பட்ட தத்தாத்திரேயரை பற்றி, தத்தாத்திரேயர் வழிபாடுங்கிறது சிறப்பாக இருக்குது. இந்த மலை வந்து மூணு யுகமாக இருந்துட்டுருக்கான். முதல்ல வந்து பிரம்ம பிரம்மர்கள், அதாவது ரிஷிகள்லாம் இந்த இடத்துல வாழ்ந்திருக்கா, தபஸ் பண்ணியிருக்காங்கிறதுனால இதுக்கு பிரம்ம யுகம் அப்படிங்கிற பேர்லேயும் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ கலியுகம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமாக இந்த ஸ்தலம் இருந்துட்டுருக்கு அப்படின்னு. இந்த அத்ரி முனிவருங்கிறவர் வந்து இந்த சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவரில் ஒருத்தர். இவர் தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதியிலேருந்து தெற்க நோக்கி பொதிகை மலையில் இருக்கிற அகஸ்தியரை பார்க்கணும்னு சொல்லி தன்னோட சீடர்களோட வந்துட்டு இருந்தாராம். வரும்போது அந்த சீடர்களுக்கெல்லாம் வந்து இந்த அக்கி நோய், அக்கின்னாக்க அந்த ஒரு வெப்ப நோய் அது. அதுக்கு இந்த செங்கலை உரசி பூசுவா, இல்லாட்டி இந்த மண் பானை, குயவர்கள் செய்யக்கூடிய அந்த மண் பானை, அந்த செம்மண்ணை எடுத்து பூசுவா. அந்த அக்கி நோய் சீடர்களுக்கு வந்துருதான். அப்போ இவர் இந்த ஸ்தலத்துல இருந்து தரிச இது தியானம் பண்ணி இங்க இருந்த மூலிகை செடிகள் எல்லாத்தையும் எடுத்து அவளுக்கு அந்த நோயை நீக்கிறதுக்கு இது பண்ணினாராம். இந்த அத்ரி முனிவர் அகஸ் அகல்யாதேவியை பற்றி சொல்லணும்னாக்க, இவர் வந்து ரொம்ப சிறந்த ஒரு ரிஷி. இவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். இவருடைய சேர்ந்து இவரோட ம அனுசுயா தேவியும், இவருடைய அகல்யா இல்லை மன்னிச்சுக்கோங்க, அனுசுயா தேவியும் இவருடைய இருந்துட்டு கூடவே இருந்துட்டு இருக்கா. இந்த அனுசுயா தேவி ஒரு தடவை இருக்கும்போது, அவளோட அந்த குடியில் இருக்கும்போது சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் ஒரு அதிதி மாதிரி வந்து இவாட்ட யாசகம் கேட்குறாளாம். இவளோட கற்புத்தன்மையை உலகத்துக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்கோசரம் அவள் மூணு பேரும் பூமிக்கு அந்த மாதிரி ரிஷிகள் மாதிரி முனிவர்கள் மாதிரி வந்து அதிதியாக சாப்பாடு கேட்குறாளாம். சாப்பாடு கேட்ட உடனே யார் வந்து கேட்டாலும், அந்த காலத்துலலாம் யார் வந்தாலுமே சாப்பாடு போடுறதுங்கிறது வெளியிலேருந்து வந்தவாளுக்கு அதிதிகளுக்கு சாப்பாடு, அதிதி போஜனம்ங்கிறது it's a மஸ்ட்டுன்ட்டு இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்மளுடைய அந்த பழக்க வழக்கங்கள்லாம் குறைஞ்சிகிட்டே போகிறதுங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாகவும் இருக்குது. இந்த இடத்துல வந்து அந்த இந்த இடத்துல இல்லை, அனுசுயா தேவி என்ன பண்ணுறா, அவள் மூணு பேரையும் உட்கார சொல்லிட்டு கிடுகிடுன்னு சமைச்சு சாப்பாடு போடுறேங்கும் போது அவள் மூணு பேரும் ஒரே குரலில் சொல்கிறாளாம், உன் வீட்டில் நாங்கள் சாப்பிட்ணும்னு சொன்னாக்க நீ வந்து பிறந்த மேனியாக இருந்து தான் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்கிறாளாம். ஒரு நிமிஷம் அனுசுயா தேவி யாரா இப்படி நம்மளை பார்த்து கேட்குறாளேன்னு யோசிச்சு பார்த்தா ஞான திருஷ்டியில் தெரியறது வந்திருக்கிறது மூணு பேருமே மும்மூர்த்திகள், சிவா பிரம்மா விஷ்ணுன்ட்டு. சரி நம்மளை சோதிக்க தான் வந்திருக்கான்ட்டு அதனால் என்ன பரவாயில்லன்னு சொல்லி என்ன பண்ணுறாளாம், மூணு பேரையும் பிறந்த குழந்தையா மாற்றிடுறாளாம். சின்ன குழந்தையா மாற்றி அவளை மடியில் வச்சுண்டு, பிறந்த மேனியா மடியில் வச்சுண்டு அவளுக்கு ஆகாரம் கொடுத்து தூளியில் போட்டு மூணு பேரையும் படுக்க வச்சிடுறாளாம். தன்னோட கணவன்மார்கள் பூமிக்கு போனவா இன்னும் வரக்காணுமேன்னு சொல்லிட்டு பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு பேரும் தேடிண்டு வராளாம் தங்களோட கணவர்மார்களை தேடிண்டு தேடிண்டு வரும்போது இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கான்னு தெரிஞ்சுண்டு வந்து கேட்குறாளாம், இந்த மாதிரி எங்களோட கணவன்மார் வந்தாரான்னு. ஆமாம் இருக்கா, தொட்டிலில் தூங்கின்னு இருக்கா வாங்கோன்னு சொன்னோடனே இவளுக்கு இப்படி தெய்வத்தையே குழந்தையா மாற்றிட்டாலே இவ வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்த பதிவிரத அப்படின்னு மூணு பேருக்குமே தெரியறதான். மூணு பேரும் அந்த குழந்தைய திருப்பி எங்களுக்கு எங்களோட கணவன்மாரை திருப்பி கொடுத்துருங்கோங்கிறாளாம். அப்போ அனுசுயா தேவி என்ன பண்றாளாம், அந்த மூணு குழந்தைகளையும் ஒன்றா அணைச்சிக்கிறாளாம் கையில தூக்கிண்டு. மூணு குழந்தைங்களையும் அணைச்சின்ற உடனே மூணு முகத்தோட ஒரு உடம்போட ஆறு கரத்தோட அந்த குழந்தைகள் மாறிடுறது. அதுதான் தத்தாத்ரேயர். அப்படி ஒரு குழந்தை பாவத்தோட அனுசுயாதேவி அந்த குழந்தைகளை அணைச்சின்றபடியா அத்திரி முனிவருக்கும் ஈசன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே குழந்தை ஆயிட்டா அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த ஸ்தலத்துல அந்த அத்ரி முனிவர் த தன்னுடைய குழந்தை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஈசனையே வழிபட்டு இங்கே பண்ற. அதனால இங்கே இருக்கிற சுவாமி பேர் வந்து அத்தி ஈஸ்வரர் அப்படின்னா அத்ரி ஈஸ்வரர்னு. அம்பாள் வந்து அனுசுயா ஈஸ்வரி அப்படிங்கிற பேரில் அம்பாள் நமக்கு அருள் பாலிக்கிறார். இங்கே வந்து நவ வில்வம் இருக்கு. இங்கே ஒரு பெரிய ஒரு தியான கூடம் இருக்கான். நாங்கள் போன போது தியான கூடம் மூடி இருந்தது. அந்த தியான கூடத்துக்குள்ளே உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வரலாம், ரொம்ப மனசுக்கு வந்து நிம்மதி கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி இந்த அனுசுயா தேவியை பற்றி சொல்லும்போது ராமர் லக்ஷ்மணர் காட்டுக்கு போகிறாங்கும்போது இந்த அனுசுயாதேவி கிட்டேயும் வந்து சித்திரக்கூடத்தில் இருந்து ஆசை பெற்றாங்கிறதும் ராமாயணத்தில் இருக்குது அப்படிங்கிறதும் இருக்குது. இப்படி அத்திரி முனிவர், இங்கே அகஸ்திய முனிவர், சிவவாக்கிய சித்தர், இப்படி நிறையா பேரோட சிலா ரூபங்களை இங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியறது. அதை தவிர ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இங்கே வந்து அரச மரத்துக்கு அடியில் வலம்புரி பிள்ளையார் இருக்கார். அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையார் இருக்கார். அதை தவிர பார்த்தேன்னா மேலே ஏறி போனேன்னாக்க நடுவில் வலம்புரி பிள்ளையார் இருக்கார். இடது பக்கத்தில், அதாவது பிள்ளையாருக்கு வலது பக்கம், நமக்கு இடது பக்கத்தில் இங்கேருந்து நின்று பார்க்குறவாளுக்கு இடது பக்கத்தில் அகஸ்தியரும் ராகுவும் இருக்கிற மாதிரி சன்னதியும், இந்த பக்கத்தில் கேதுவும் அத்திரி முனிவரும் இருக்கிற மாதிரியான சந்நிதியும் இருக்கு. இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்தில் அமர்ந்த கோலத்தில் தெற்க பார்த்துருக்கார். சுவாமி வந்து கிழக்க பார்த்து, சுவாமியும் அம்பாளும் ஒரே மண்டபத்தில் நின்று பார்க்குற மாதிரி கிழக்க பார்த்து சுவாமியும் தெற்க பார்த்து அம்பாளும் இருக்கா, நமக்கு அருள் புரிஞ்சின்னு இருக்கா. இந்த மலை அடிவாரத்தில் ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னாக்க ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு சின்ன பிள்ளையாரும் ஒரு முருகரும் இருக்கிற மாதிரி சின்ன சன்னதிகள் இருக்குது. இந்த இடத்தோட பேர் வந்து துர்கா நகர், பச்சை மலை துர்கா நகர் அப்படின்னு சொன்னால், இது வந்து இந்த தாம்பரம் சானிட்டோரியம்க்கு பக்கத்துலேருந்து அங்கேருந்து ரொம்ப கிட்டக்கு தான். அந்த ஜிஎஸ்டி ரோட்டில் வந்துட்டு திரும்பினா குரோம்பேட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்னு இருக்குது. அது வந்து டிபி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த காலத்தில் இந்த டிபி ஹாஸ்பிட்டல் இந்த இடத்துல பண்ணினதுக்கு காரணம், இங்கே இருக்கிற இந்த மூலிகைகள் அந்த டிபி பேஷண்ட்டுக்கெல்லாம் உபயோகமாக நல்ல சீக்கிரமாக அவள் வந்து வெளியில் ரெக்கவரி ஆகி வர்றதுக்கு, சுகமாகி வர்றதுக்கு வசதியாக இருந்தது அப்படிங்கிறபடியாக இந்த இடத்துல வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இங்கே வந்து தினமே காத்தால ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கோவில் திறந்துருக்கு. பௌர்ணமி, அமாவாசை எல்லாம் இங்கே வந்து சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. வாராகி அம்மனுக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. பஞ்சமி, மாதம் மாதம் வர்ற பஞ்சமியில் வளர்பிறை தேய்பிறை ரெண்டு பக்ஷ பஞ்சமிலையும் இங்கே வாராகி வழிபாடு, அதுக்கப்புறமா பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில தான் இங்கே கும்பாபிஷேகம் ஆகியிருந்திருக்கு. ரொம்ப வருஷமாக இருந்த கோவில் முதல்ல ஒரு சின்ன ஓலை குடிசையில் போட்டு ஈசனை வச்சுருந்தாளாம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு வச்சு, அப்புறம் இங்கே வந்தவா நிறையா பேருக்கு நிறைய காரியங்கள்லாம் நடந்ததுங்கிறபடியாக ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஈசனை கோவில் கட்டணும்னு சொல்லி கோவில் கட்டுறதுக்கு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஆயிருக்கு, நிதி திரட்டி பண்ணியிருக்கா அப்படின்னு. இந்த மண்டபத்திலேயே பார்த்தோன்னா சுவாமிக்கு ஏற்ற மாதிரி நந்தியும் பலிபீடமும் இருக்குது. சுவாமி சன்னதிக்கு வெளியில் பார்த்தேன்னா ஒரு சின்ன பிள்ளையாரும் முருகரும் இருக்கார். அதை தவிர ஒரு அர்த்தஜாம பூஜைக்கு உண்டான ஒரு அறையும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இங்கே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இங்கே கொடிமரம் எதுவும் இல்லை. இதை சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமா இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும்போது தான் அங்கே ஒரு படி இருந்தது. அதாவது ஒரு அகஸ்தியர் சிலை ஒன்று தனியாக நின்றுட்டு இருக்கிறத பார்த்தேன். அப்படியே சுற்றி வரும்போது படி இருந்தது. அந்த படியில் இறங்கி கீழே போய் பார்க்கல. அந்த கீழே தான் வந்து ஒரு கொகை மாதிரி குடவரை கோவிலில் பாலாம்பிகைன்னு ஒரு அம்பாள் இருக்காளாம். அந்த அம்பாளை தரிசனம் பண்ணினா வேண்டிய வரங்கள் எல்லாம் கொடுப்பா, ரொம்ப சக்தி வாய்ந்தவ அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன். போன போது பாலாம்பிகையை பற்றி தெரிஞ்சிக்காமல் போனபடியாக அந்த சுவாமியை பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடுத்து. இந்த வீடியோ பார்க்குறவா நீங்கள் போனேன்னா கண்டிப்பாக அந்த பாலாம்பிகையும் பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு காளிக்கு ஒரு கோவிலும் இருக்கான், அதையும் பாருங்கோ. இந்த மலை மேலே நின்றுண்டு பார்த்தேன்னாக்கா தூரக்கா தெரிகிறது தான் திருநீர்மலை அப்படின்னும் சொல்லப்பட்டது. கண்டிப்பாக மனசுக்கும் உடம்புக்கும் இதத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த பச்சைமலைங்கிற சிவன்மலை, சென்னையில் இருக்கக்கூடிய சிவன்மலை. சித்தர்கள் எல்லாரும் இன்றைக்கும் வந்து வழிபாடு பண்ணின்னு இருக்கா. அங்கே வந்து சூஷ்ம ரூபத்தில் இருக்காங்க கூடிய இந்த பச்சை மலைக்கு போய் பார்த்து எல்லாருமே சுவாமியோட அனுகிரகத்தையும் பெறணும் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம். Thank you.